ஃபர்ஸ்ட் இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா இட்லிக்கும் தோசைக்கான சாம்பார் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். மணக்க மணக்க இட்லி தோசைக்கான பாசிப்பருப்பு சாம்பார் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இட்லி தோசை சாம்பாருக்கு சாம்பாருக்கு செய்ய தேவையான பொருள்னு பார்த்தோம்னா தாளிப்பு கடுகு, பெருஞ்சீரகம், வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, தக்காளி. மசாலா பொருள்னு பார்த்தோம்னா கொஞ்சம் மிளகாத்தூள், சாம்பார் தூள், மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு, கொஞ்சமாக பாசிப்பருப்பு வேக வச்சு வச்சுருக்கோம். இந்த தடிப்புக்கு கடலை மாவு. இதுதான் சாம்பார் செய்ய தேவையான பொருள். வாங்க எப்படி சாம்பார் செய்யுதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் எண்ணெய் ஊற்றி தாளிச்சிடலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணியாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. வாங்க கடுகு போட்டுடலாம். கடுகு போட்டு தாளிச்சிடலாம்.
சொல்லவே இல்லை.
கடுகு போட்டாச்சு. அடுத்தது கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. அடுத்து பெருஞ்சீரகத்தை போட்டாச்சு. கடுகும் பெருஞ்சீரகமும் பொரிஞ்சிருச்சு. இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை போட்டாச்சு. இது நல்லா வணங்கினோன்னா தக்காளி போட்டுடலாம்.
நல்லா கிண்டி விட்டுக்கணும். வாசனை நல்லா அடிக்குது.
கொஞ்சம் வணங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளி வெங்காயம் நல்லா வணங்கிட்டுருக்கு. நான் ஆல்ரெடி பாசிப்பருப்பு வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் ஒரு அஞ்சு ஆறு பேர் இருக்கிறதுனால கொஞ்சம் பாசிப்பருப்பு வேக வச்சு போட்டுக்கிறேன். இல்லை நீங்கள் ஒரு ரெண்டு மூணு பேர் இருந்தாலும் கடலை மாவு ஒண்டி கரைச்சி ஊற்றினாவே போதும், டேஸ்ட்டாக இருக்கும் தோசைக்கும் இட்லிக்கும். தக்காளி நல்லா வணங்கிருச்சு. இப்போ எடுத்து வச்சுருக்க மசாலா பொருளை போட்டுடலாம். நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ வந்து பாசி பருப்பை ஊற்றிடலாம். வேக வச்ச பாசி பருப்பை போட்டாச்சு. இது நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ கொஞ்சம் தடிப்புக்கொசரம் கடல மாவு கரைச்சி ஊற்றிக்கலாம். பாசி பருப்பு போட்டாச்சு, நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ கரைச்சி வச்சுருக்க கடல மாவு கரைசலை ஊற்றிடலாம். கடல மாவு நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கணும். இப்போ ஊற்றி நல்லா கைவிடாமல் கிண்டணும்.
நல்லா கடல மாவு ஊற்றி கைவிடாமல் கிண்டணும், கட்டி இல்லாமல். அது ஊற்றின பிறகு நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதி வந்தோன்னா ஆஃப் பண்ண வேண்டியது. அதை பச்சை வாசனை போகிற வச்சு நல்லா ஒரு ரெண்டு மூணு கொதியை விட்டு கொத்தமல்லி தழை தூவி இறக்க வேண்டியதுதான். நம்ம எதிர்பார்த்த இட்லி தோசைக்கான பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் உப்பு காரம்லாம் இருக்கான்னு டேஸ்ட் பார்த்துட்டேன். உப்பு காரம்லாம் சரியாக இருக்குது. இப்படி தான் பண்ணணும் இட்லி தோசைக்கு. இது மாதிரி பண்ணி சாப்பிட்டிங்கன்னா இட்லி சாப்பிடாத ஒரு ஒரு இட்லி சாப்பிட்ற குழந்தைங்க கூட இன்னொரு இட்லி வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுங்க. இது மாதிரி பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சில கொத்தமல்லி தழை தூவி ஒரு கொதி விட்டு இறக்கிற வேண்டியதான்.